போடுங்க போடுங்க.
மேல லைவ்னு வரும். ம், போட்டாங்க.
ஆ.
ஆரம்பிங்க.
திருலோக தாரம தியானத்தில் கலந்து கொள் மூன்றாம் கால நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த ந- நன்றி.
ஆ.
சமயதாசனம் ஜெயஜினேந்திரா. முது இந்த நிகழ்வில் முதல் முதல் தீபஹாரதி இதனை வழங்கிட பாண்டிச்சேரி தானே அவங்க பிரேமகுமார் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். தீபஹாரதியை வந்து அழகாக வழங்குங்கள் அம்மா. பிரேமா தானே?
ஆமாக்கா, அழைத்ததற்கு நன்றிங்கக்கா.
ஆ நன்றிம்மா.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகுணம். சீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உன் சன்னதியில் கிடைக்கட்டும் முக்தி. பவ பவ செய்த பாபங்களை பட்டெனவே போக்கும் தாபங்களை பாடவே குணசுதிய பக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. பற்பல பிறவியில் திரிந்து வந்தேன், பன்னறியே இன்பம் சுகம் அனுபவித்தேன். பிறவி பிணி வேண்டாம் என் பக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. தரிசன நாணமுடன் சாரித்திரமும் தந்திடம் அற்புதானந்த குணாநதிகளும் நல்லாரத்தி செய்வேன் அடைய விருத்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. சுபவீதராக ஜனகுணம் படித்து சிறிசமோசரணம் தரிசனம் நினைத்து சித்தமதில் காணவே மோட்ச யுக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. அனுதினம் ஆத்மா தியானமதை அனுவிரத நாள் விரதானமதை செய்யவே சேனைய சிம்ய சக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. தினம் தினம் பாடம் படித்து வந்தேன், தீர்த்தனின் திருவடி துதித்து வந்தேன். என் மனதில் தோன்றவே நல்ல பக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. சியாதிநாத பகவானுக்கு ஜே.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். அனந்த அனந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அருணாளர் தீர்த்தங்கருக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நன்றிமா.
ஆ நன்றி, வணக்கம்மா. தீபாரதியை நன்றாக அழகாக வழங்கிய தங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
அடுத்தது லகு ஸ்லாவக பரிசீலனம்.
நன்றிக்கா.
இதனை வழங்கிட அனைவரும் தானேம்மா?
ஆமாங்கம்மா, ஏறு வரிசையில் அனைவரும்.
ஏறு வரிசையில் அனைவரும் வழங்கிட வாருங்கள். நான் நம்பரை மட்டும் குட்டிமா நீயே சொல்லிடு குட்டிமா நம்பர்லாம்.
ஆ சரிங்கம்மா. முதல்ல அம்சாம்மா, அம்சா பாண்டியராஜ் அம்மா,
இதோ வரமா. யாருன்னா படிங்க ஒரு இது, நான் இந்த புஸ்தகம் எடுத்துன்னு வரேன்.
தரணி சார்,
நான் படி வாசிக்கணும்.
தர்சனஸ்துதி படிச்சிருங்க சார் நீங்க.
ஆ
தர்சனஸ்துதி.
ஏம்மா தர வந்ததா எடுத்துன்னு வந்துட்டேம்மா. நான் என்ன கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஒரே நிமிஷம். நமோ அரகந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயுர்யாணம், நமோ வட்யாயாணம், நமோ லோயே சர்வசாகுணம். தரிசனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானம் தரிசனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவான் நரன் மங்களம் பகவான் ஜன மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விஸ்வேஸ்வரா. பூஜ்ய நூற்றஞ்சு ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமே வந்தாமே வந்தாமே.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யஹ நமக சித்தேப்யஹ நமக சித்தேப்யஹ. சிதானந்தகே ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசகாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சுத்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். நன்றிங்கம்மா.
அம்சாம்மா.
இந்த படிக்கிறம்மா. ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினைஞ்சு யோகம், இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சனகாயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்மாசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூணு தண்டங்கள் மனவசன காயம், மூணு சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூணு காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூணு மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம், நாலு வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம், இம்சானந்தம், ரிஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரஷணானந்தம், நாலு விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, திரு ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்து அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா. சமயக் தரிசனம். அடுத்து
அடுத்தது நிர்மலாம்மா வாசிக்கிறீங்களா?
ஆ நான் வாசிக்கட்டுமா?
ஆமாம்மா, வாசிங்கம்மா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலை நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயு உடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நாலு லட்சம், விலங்குகதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதலம், பர்யாப்தம், நிர்வൃத்திய பர்யாப்தம், லப்தா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகதோஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். அடுத்தவங்க படிங்கம்மா.
சித்தி.
சித்தி இருக்கீங்களா? சித்தி மைக் ஆன் பண்ணிக்கோங்க சித்தி. சரி பிரேமாமா நீங்க படிங்க. பிரேமாமா.
ஆ வாசிக்கிறோமா. ஏ பகவான், நாங்கள் விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாசாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். அஞ்சு சிராவரம் மற்றும் திரிசர உயிர்களுக்கு துக்கம் செய்திருந்தால், ஏழு விமர்சனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம் எட்டு மதங்களின் மூலம் ஏழு ஏழு பயம் எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணத்தில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினஞ்சு பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதத்தில் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரத்தில் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்கள் எங்களுடைய இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். இன்னொரு பேரை வாசிட்டுமாமா? இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்கம்மா. அடுத்தவங்க வாசிக்கட்டும்.
நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி. சித்தி வாசிக்கிறீங்களா? பிரேமலதாக்கா?
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
சுந்தரிம்மா.
ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும் நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது சமையல் வேலை செய்யும் போது மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
என்ன ப- என்ன படிக்கிறாங்களாம்மா?
இருக்காங்கம்மா. உஷாராணி அம்மா.
சரி.
ஆ ஓகேம்மா.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானை வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால இருபத்தி நாலு தீர்த்தங்கர்கள், விதேக சேத்திரத்தில் இருபது தீர்த்தங்கர்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியர்கள், சிராக மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களுக்கும் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்க.
ஜெயந்தி விஜயகுமார் அம்மா.
படிக்கிறேங்க, படிக்கிறேம்மா. பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவ கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
கலை படிக்கிறியாப்பா?
ஆ இல்லக்கா.
ஓகேப்பா. சரஸ்வதிக்கா, உங்ககிட்ட புக்கு வந்திருக்காக்கா, படிக்கிறீங்களா? சரசக்கா?
வரலடா.
சரி, ஓகேக்கா. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி, அதாவது நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஏ பகவன், எதுவரை எங்களுடைய புற பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன்தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகுஸ்ராக பிரதிகரணம் சம்பூர்ணம்.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவசாகூனம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. என்னுடன் வாசித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களும். அடுத்த நிகழ்வாக
அடுத்தது நிர்மலா
ஆஹ் அனைவருக்கும் அனை ஏறு வரிசையில் அனைவரும் வெகு சிராவக பிரதிபலத்தை வழங்கிய அனைத்து சகோதரிகளுக்கும் நன்றி, வணக்கம். அடுத்தது பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட யாருமா?
அதுக்கு பிரேமலதா அக்கா இணைஞ்சிருக்காங்க. பிரேமலதா அப்பாண்டே ராஜ் அவங்கள கூப்பிட்டுருங்க.
பிரேமலதா அப்பான்ராஜ் அவர்களே அன்புடன் அழைக்கிறேன். பக்தி செய்ய வழங்குத வழங்குவதற்கு வாருங்கள் அம்மா. ஊர் அப்படின்னா ஒரு நான் சொல்லல.
சேவூரை பூர்வீகமாக கொண்டு ரெண்டேரிப்பட்டிலே வசித்து வரும் பிரேமலதா அப்பாண்டே ராஜ் சகோதரியை அழைக்கின்றேன்.
ஆஹ் சேவூரை பூர்வீகமாக கொண்டு ரெண்டேரிப்பட்டா
ஆமா, ரெண்டேரிப்பட்டு.
ரெண்டேரிப்பட்டில் வசித்து வரும் பிரேமலதா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா, பக்தி செய்ய வழங்குவதற்கு வருவதற்கு வாருங்கள்.
நன்றிம்மா. நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்திய மூர்த்தவையோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படீகம் பாவர்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமே பரமேட்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்வம் சதி தீத்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவின் நடுவில் எட்டு யோசனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோசனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மேக்ஷம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாக இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்யஜன மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஸ்திரித வித்தியமான சமவ சரணாதி விஷ் விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித்த வீரர் வரை இருபது தீர்த்தங்கருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதிச்சாவர அக்ரமித ஜினாலய ஜின பிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தாவலம் வித வித தசலக்ஷண தச தர்மயோப்யோ ஷோடச பாவனாரணப்யோ ஜுனகுண சம்பத முத்திபத காரண சொரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராபியோ பஞ்சாஷ்டிகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானிஷ்டிதாய பிரசதோத்யோதனாய சர்வதோஷ பிரசாத்தியபியோ ஞானவாரணதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதிர் கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உஜ்ஜயந்தகிரி சதுரகிரி கஜபஞ்சா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசேற்ற சித்தவரக்குட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி ஐ தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தொன்னு அக்கிரம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறுவில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரையாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அக்குமித ஜன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகாரண சுத்தியாக மூவேளைகளை மூவலம் வந்து அனந்தனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகணமும் முப்பத்தாறு உத்தரகணமும் பதினா பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிதி சப்பன்னர்களுமான கணதாராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்களை தரித்த திரியோசை திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமேந்தர்களுக்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளையும் மூவலம் வந்து அனந்தனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூணம். நன்றிம்மா, எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றிம்மா, உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. அடுத்தது என்னம்மா?
உலக நன்மை வேண்டலோட உலக நன்மை வேண்டலோட முடிச்சிட்டு சமயக் தர்ஷனம் ஜி, சந்தியாகல வணக்கங்கள் ஜி.
கிரியாகலாபம்.
ஜி வந்துட்டீங்களா ஜி?
இல்லக்கா, அப்போ நான்
ஓகே ஓகே, பேர் மாறிடும் ஜி வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். ஓகே, உலக நன்மை வேண்டல முடிச்சிடலாமாப்பா? மறுபடியும் தாத்தா சத்தத்துக்கு இன்னொரு லைஃப் போட்டுக்கலாமாப்பா கலை?
இல்லக்கா, அப்பாவோ இல்ல தத்வார்த்த சூத்திரம் நாளைக்கா இது பண்ணிக்கலாம். இதோட முடிச்சுக்கலாமாக்கா?
அப்படியா, சரி ஓகே. இல்ல மறுபடியும் லைவ் போட்டு நாங்க தத்துவார்த்த சூத்திரம் வாசிக்கிறதுக்காக கேட்டோம். நேத்து வாசிக்காததால கேட்டோம்டா.
நீங்க இது பண்ணிக்கிறீங்களாக்கா?
ஆ நான் பாத்துக்கிறேன்ப்பா.
சரி, ஓகேக்கா. இது முடிச்சுட்டு அப்புறம் தனி லைவ் போட்டுக்கலாம்.
ம். ஆ ஓகே. நிர்மலா இவங்க சுகுணாம்மா வந்திருக்காங்க. சுகுணாபாய் இந்திரகுமார் அம்மா, அவங்க உலக நன்மை வேண்டலுக்கு அவங்கள கூப்பிட்டுருங்க.
சுகுணாபாய் அக்காவா? உங்க பாட்டியா?
ஆமா, இல்ல இல்ல வாழைப்பந்தல் சுகுணாபாய் அம்மா.
அவங்க
ஆ.
உலக நன்மை வேண்டல் வழங்க சேனாபயம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். உலக நன்மை வேண்டலை வழங்க வாருங்கள் அம்மா. வாழைப்பந்தல.
திங்கள் மும்மறி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கு நாள்க, விளகி மற்றும் எங்குல அதனோடு இச்சூரி வாழ்க, எங்கள் உங்க எந்த புகழோடு மிக்க.
அனைவருக்கும் நன்றி. சாமாய நிகழ்ச்சியில் மூன்றாம் மூன்று தீப ஆரத்தியில் இருந்து சம் லகு பிரதர்சனத்திலிருந்து பக்தி செய்து வணங்குதல், உலக நன்மை வேண்டல் சொன்ன அனைத்து சகோதரர்களுக்கும் நான் பவ்யர்களுக்கும் நன்றி, வணக்கம், சம்யதர்சனம். அடுத்தது சாமாய காலத்திலோ தர்மதானத்திலோ மதிய மதிய நேர கா சமயத்திலோ கலந்து கொள்ளலாம்.